தேவதை சிறுகதை. எழுதியவர் ப. சிவகாமி. திடீரென சாதாரண காய்ச்சல் என படுத்த அமெரிக்க ரிட்டர்ன் டாக்டர் ராஜன் இரண்டு நாட்களிலேயே இறந்து போனது முத்துவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. நாலரை வருடங்களுக்கு முன்பு நர்சிங் டிப்ளமோ முடித்துவிட்டு நகரத்தில் உள்ள மாமா வீட்டிற்கு சென்றிருந்த போது மாமாதான் இந்த மருத்துவமனைக்கு வேலைக்கான விண்ணப்பத்தை அனுப்பி வைத்தார். நேர்முக தேர்வில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் சேர்ந்தவனுக்கு சுமார் மூன்று வருடங்களுக்கும் மேலாக மருத்துவர் ராஜனிடமே உதவியாளராக பணிபுரியும் வாய்ப்பு அமைந்தது. அமெரிக்காவில் பயிற்சி முடித்து அங்கேயே சில வருடங்கள் பணி செய்த பிறகு தேசப்பற்றில் தாய்நாட்டு சேவைக்காக வந்தவர்தான் இந்த டாக்டர் ராஜன். உடம்பில் எலும்புகள் அனைத்தும் பகுதி பகுதியாக பிரிந்து போனாலும் உடைந்து போனாலும் உயிர் மட்டும் ஒட்டி கொண்டிருக்க இவரிடம் அழைத்து வந்துவிட்டால் போதும், நாற்பதே நாட்களில் சராசரி மனிதராக நடமாட செய்திடுவார். அப்படி ஒரு திறமையான, சுறுசுறுப்பான, கைராசியான, நேர்மையான, பணத்தை பெரிதென நினைக்காது வைத்தியம் பார்க்கும் எளிமையான வைத்தியர். இப்படிப்பட்டவரிடம் உதவியாளராக இருப்பதற்காக மிகவும் பெருமைப்பட்டு கொள்வான் முத்து. மனதில் அவரை தன் குருவாக முன்னிறுத்தி கடமையை செவ்வனே செய்தான். தனது குருவைப் போலவே நோயுற்று கவனிப்பாரற்று மருத்துவமனையில், குறிப்பாக இலவச மருத்துவ பிரிவில் உள்ள நோயாளிகளுக்கு பெற்ற பிள்ளையாக, சகோதரனாக, உற்ற நண்பனாக, உறவினனாக தன்னால் இயன்றவரை உதவிகளை புரிந்து வந்தான். நோயுற்றோரின் கைபிடித்து தோள் தொடுத்து முதுகு வருடி அன்பு முகத்தில் தவழ இவன் பேசும் சில ஆறுதல் வார்த்தைகளே நோயாளியின் நோய் பறந்து போகும். பற்றரை மாற்று தங்கம் என்று இவனை மருத்துவ வட்டாரத்தில் பேசுவார்கள். தியாகத்திற்கு தெரசாவையும் விவேகானந்தரையும் காட்டப்பட்டே வளர்க்கப்பட்டதால் பண்புகளுடன் வளர்ந்தவன் இவன். அன்னை வீரத்திற்கு உதாரணம் அவன் நிறை பண்புகளுடன் வளர்ந்தவன். அதனால் மாமன் மாமி மற்றும் மாமன் மகள் பூங்குழலி அவர்கள் மனதிலும் மரியாதைக்குரிய இடத்தை பிடித்திருந்தான். நன்றாக பணி செய்து கொண்டிருந்த டாக்டர் ராஜன் திடீரென இறந்த பேரிழப்பு இவனை மிகவும் வாட்டியது. தன் வாழ்நாளெல்லாம் அவருடனேயே ஒட்டிக்கொண்டு மருத்துவ சேவை செய்திடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனை அவரது இழப்பு வெகுவாக பாதித்தது.
ஓரிரு நாள் காய்ச்சலிலேயே அவர் உயிர் பிரிய காரணமாகி விட்டதே என கலங்கினான். இவ்வாறு அவன் துடிதுடித்து செயலற்று போயிருக்க, ஆங்காங்கே பலர் சிறு சிறு குழுக்களாகக் கூடி எதையெதையோ கிசுகிசுத்துக் கொண்டிருந்தார்கள். மருத்துவரை நல்லடக்கம் செய்து நான்கைந்து நாட்கள் கடந்த பிறகே பலரது கிசுகிசுப்பின் காரணம் புரிந்தது அவனுக்கு. விஷயத்தைக் கேள்வியுற்று கொதித்துப் போனான் அவன். இந்த மனிதர்களின் நாவுக்கு புரளி பேச ஒரு வரையறையே இல்லையா என நொந்து கொண்டான். சுமார் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவர் ராஜனிடம் பணியாற்றிய அவனுக்குள் அவரை பற்றியதொரு உயர்ந்த மதிப்பீடு இருந்தது. அதனால் அவரை தன் குருவாகவும் தெய்வமாகவும் நினைத்து கொண்டிருந்தவனுக்கு ஏற்றுக் கொண்டிருந்தவனுக்கு அவனை பற்றி புரளி பேசியவர்கள் மீது கோபமுண்டானது. இருப்பினும் மென்மையான கோபத்தை கொண்டிருந்தான். தனது இயல்பான குணத்தினால் அதை வென்றான். மாமன் மகள் பூங்குழலி இவனை விடவும் ஆறு வயது இளையவள். இவனுக்கு அருமையான தோழியாக இருந்தாள். பிஎஸ்சி பிசிக்கல் சயின்ஸ் மூன்றாம் ஆண்டு மாணவி அவள். அன்றாட நடவடிக்கைகளையும் மருத்துவ நிகழ்வுகளையும் அவள் ஒருத்தியிடம் மட்டுமே அவன் அவ்வப்போது மனம் திறப்பான். அவளும் வயதில் சிறியவள் ஆனாலும் கூட தேவையான விஷயங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவாள். இவனது சேவை மனப்பான்மைக்கு அவள் தூண்டுகோலாக இருந்தாள். அந்த வார நிகழ்வுகளை அவளிடம் பகிர்ந்து கொண்ட பொழுது அவள்தான், மாமா, மருத்துவமனையில் அரசல் புரசலாக அலட்சியப்படுத்தாதீர்கள். அவர்கள் பேசுவதை எப்படி சாதாரண காய்ச்சலிலேயே அவர் இறந்து போயிருக்க முடியும்? அதனால் நான் ஒன்று சொல்வேன், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினாள். முகத்தில் சற்று கலவரம் தொனிக்க என்ன என்பது போல் அவளை ஒரு விதமாக பார்த்தான். இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு விபத்து நேர்ந்ததே நினைவிருக்கா உங்களுக்கு என்று கேட்டாள். நினைவில்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதை எப்படி என்னால் மறக்க முடியும்? அந்த விபத்தில் பிழைத்தவனாயிற்றே, செத்து பிழைத்தவனாயிற்றே நான். தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து எனக்கு உயிர் போட்டதே அந்த குருநாதர் டாக்டர் ராஜன்தானே. அதற்காக நான் வாழ்நாளெல்லாம் அவருக்கு சேவை செய்வதற்காகத்தானே காத்திருந்தேன். அதற்குள் அவர் அகால மரணமடைந்து விட்டாரே என கண்கள் கசிய விசும்பினான். அவனை கண்ட குழலிக்கு மனம் கனத்தது. அவனது துயரம் அவளையும் வாட்டியது. நீண்ட நேர அமைதிக்கு பிறகு தன்னை தேற்றிக்கொண்ட பூங்குழலி தயங்கி தயங்கி கூற வந்ததை கூறினான். மாமா, எனக்கு சொல்லவே பயமாகத்தான் இருக்கிறது. நினைக்கவே நடுக்கமாகத்தான் இருக்கிறது. உங்க நல்ல மனதிற்கு ஏதும் குறை வைத்தானானால் இறைவனிடமே நியாயமில்லை. இருந்தாலும் எனது சந்தேகத்தை போக்கிக் கொள்ள நீங்கள் ஒரு ஹெச்ஐவி டெஸ்ட் எடுத்து விடுங்களேன் என்றாள். பூங்குழலியின் இந்த பேச்சு முத்துவின் இதயத்தையே ஒரு புரட்டு புரட்டி போட அனலிலிட்ட புழுவாக துடித்தான்.
பதினைந்து வருடங்களுக்குப் பிறகு ஒரு நாள் மாலை தான் உருவாக்கிய மனித நேய குடிலில் சுழன்று கொண்டிருந்தான் முத்து. பம்பரமாக பணியாற்றிக் கொண்டிருந்தான். வெளியே மைதானத்தில் பயிற்சி வகுப்புகள் முடிந்து நாட்டுப்பண் இசைக்கத் தொடங்கினர். நமது தேசிய கீதத்தின் கம்பீர இசை அவனை நேர்நிறுத்தி விறைப்பாக்கியது. பாரத தேவியை நினைக்குந்தோறும் ஆனந்தக் கண்ணீர் துளிர்த்துவிடும் அவனுக்கு. தேசிய கீதத்தை தொடர்ந்தான். மறுநாள் காலை பதினோரு மணிக்கு நிகழவிருக்கும் சட்டமன்றத்தின் தமிழக பொன்விழா நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இன்று மாலையே பிரதமரும் ஜனாதிபதியும் சென்னை வருவதாக தொலைக்காட்சியில் செய்தி வாசித்துக் கொண்டிருந்தார்கள். அரசியல் மற்றும் கட்சி பாகுபாடின்றி அனைத்து மக்கள் பிரதிநிதித்துவ உறுப்பினர்களும் இன்று மனித நேய குடிலை பற்றி விசாரிக்கின்றனர். அக்கறையோடு அதன் நலம் நோக்கி விவாதிக்கின்றனர். சமூக நல ஆர்வலர்களும் உலக சுகாதார நிறுவனமும் கூட இன்று மனித நேய குடிலின் நலத்தில் நாட்டம் செலுத்துகின்றன. ஆனால் இதற்கெல்லாம் முக்கிய காரணமானவள், மனித நேய குடில் உருவாக முக்கிய பொறுப்பாளியானவள்தான் இந்த பூங்குழலி. அவளது கருணை உள்ளமும் கடின உழைப்பும் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னலம் கருதாத அவளது தியாகமும் எத்தகையது என்று எண்ணி மெய்சிலிர்த்தான் முத்து. மறுநாள் காலை வழக்கம் போல துவங்கி பிரார்த்தனை முடிந்து யோகா வகுப்புகள் முடிந்தன. அன்றைய செயலாக்கம் பற்றி பூங்குழலி உரைத்த பிறகு காலை சிற்றுண்டிக்கு தயாராகி கொண்டிருந்தனர் மனிதநேய குடில் அன்பர்கள். காலை ஆறரை மணி. குடில் வாசலில் ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு கார்கள் வந்து நிற்க, அதிலிருந்து சிலர் அவசர அவசரமாக இறங்கி சுறுசுறுவென குடிலுக்குள் நுழைந்து முத்துவையும் குழலியையும் சந்தித்து ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் முதல்வர் மூவரும் குடிலை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக கூறினர். விஷயத்தை கேட்டதும் குழலிக்கும் முத்துவிற்கும் ஒன்றும் புரியவில்லை. திடீர் அதிர்ச்சி அவர்களை சில நொடிகள் உறையச் செய்தது. குடில் அங்கத்தினர் அனைவருக்கும் விரைவாக செய்தி பரவியது. அனைவரையும் பரபரப்பு தொற்றிக்கொள்ள ஏற்பாடுகள் வரவேற்புக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் வந்து சேர்ந்தனர். முத்துவும் குழலியும் அனைவரையும் வணங்கி வரவேற்றனர். வந்திருந்த விருந்தினர்களுக்கு முத்துவையும் குழலியையும் உள்ளூர் அமைச்சர் அறிமுகம் செய்து வைத்தார். குழலியும் முத்துவும் குழலியும் முத்துவும் வந்தவர்களை இருக்கையில் அமரச் செய்ய அங்கே தீட்டப்பட்டிருந்த ஓவியங்களில் கண்ணை பறிகொடுத்தார்கள். அழகிய இயற்கை பொழில்களுடன் அது என்ன? அவை என்ன? முத்து மற்றும் இதர குடில் அங்கத்தினர்களின் வாழ்க்கை பிரதிபலிப்பு, அவர்கள் பெற்றோர் பாதிக்கப்பட்ட நிலை மற்றும் உற்றார்களால் கைவிடப்பட்ட அவலம், சமுதாயத்தால் விரட்டப்பட்ட வேதனை என தத்தம் நினைவுகளை தெரியப்படுத்தும் தத்ரூபமாக அந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன.
அத்தனையும் அவர்களாலேயே, அவரது அனுபவங்களாலேயே அதை கருவாகக் கொண்டு வரையப்பட்டது. உணர்வுபூர்வமாக அவைகள் இருந்தன. அதில் ஆழ்ந்து போன ஜனாதிபதி கண்கள் கசிந்து அங்கேயே சில நிமிடம் அசையாமல் நின்றார். பின்பு குடிலை சுற்றியுள்ள சோலைகள், உணவகம், மருத்துவ வசதி, உடற்பயிற்சி கூடம், கல்விக்கூடம், குடிலின் ஏனைய செயல்பாடுகள், பிற பொழுதுபோக்கு அம்சங்கள் போன்ற அனைத்து விவரங்களையும் பார்த்தும் கேட்டும் தெரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை உடனுக்குடன் செய்யும்படி முதல்வரிடம் கூறிக்கொண்டிருந்தார் பிரதமர். அளப்பரிய சேவையை செய்து கொண்டிருக்கும் முத்துவை ஆறத் தழுவி பாராட்டினார்கள். ஆசீர்வதித்து உடனுக்குடன் தேவைகளை தங்களிடம் தெரிவிக்கும்படியும் கூறி விடைபெற்றனர். அன்றைய அன்பர்களுக்கு குடில் மகிழ்ச்சியையும் உற்சாகமும் கலந்து நொடியில் கலந்து போனது, கரைந்தும் போனது. பொழுது சாய்ந்து வெகு நேரமாகியும் உறக்கம் வரவில்லை முத்துவுக்கு. இரவு இருளை விளக்க சுடர்விடும் சிறு தீபமாய் இன்று அவன் இருந்தாலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அழியாத வேதனையொன்று அவன் ஆழ்மனதில் அழுது கொண்டிருக்கிறது. உண்மைதான், வேதனையை அழுத்தும்போது எப்படி உறக்கம் வரும்? இன்றும் அப்படித்தான். குடிலில் உள்ள சுமார் முன்னூறு பேரும் குழலியும் கூட ஆழ்ந்த நித்திரையில் கலந்து போயிருக்க எவ்வளவோ முயன்றும் மறக்க முடியாத அந்த நினைவுகள் இவன் உள்ளத்தை மறுபடியும் மெல்ல மெல்ல ஆக்கிரமிக்கத் தொடங்கின. பூங்குழலி ஹெச் I V test எடுத்து பார்த்துவிடு என்று கூறியதை கேட்டு அவள் கீழ்த்தரமாக தன்னை நினைத்து எவ்வளவு யோசித்து விட்டாள் என்று துடி துடித்த முத்து சில நாட்களில் இயல்பாக தன் மனதை தயார்படுத்தி கொண்டு பூங்குழலி கூறியவாறு தனது இரத்தத்தை பரிசோதனைக்கு கொண்டு வந்தான். இருபது நாட்களுக்கு பிறகு குழலியையும் அழைத்து கொண்டு ஆய்வின் முடிவினை தெரிந்து வர சென்றான். ஆய்வகத்தில் இவர்கள் முடிவினை கூறினார்களோ அல்லது ஆய்வு முடிவினை கூறினார்களோ, இருவர் தலையிலும் இடியை இறக்கினார்கள். கேட்ட மாத்திரத்தில் முத்துவுக்கோ கண்கள் இருள, குழலியோ மயங்கி பிணமாக விழுந்தாள். பாவம், வாழ வேண்டிய இரு பாச பறவைகள், மௌனமான பிஞ்சு உள்ளங்கள். தெரியாமல் கூட அந்த உள்ளங்கள் எவருக்கும் மனதாலும் தீங்கிழைத்ததில்லையே. உண்மையில் இறைவன் என்பவன் எங்கிருக்கிறான்? இருக்கிறானா இல்லையா? அந்த இரு இளம் பறவைகளின் உள்ளங்களும் துடித்தது, பதறியது, கதறியது, நடுங்கியது, கண் கலங்கியது. பொய்யறியாத, பொறாமைப்படாத, தீயதை எண்ணாத இவர்களின் இதயங்களில் சொல்லொண்ணா துயரங்கள். முத்துவுக்கு செலுத்தப்பட்ட இரத்தத்தினூடே ஹெச் I V இருந்ததோ என பூங்குழலி சந்தேகப்பட்டாளே. அது நடந்தே விட்டது.
தனக்கு நேர்ந்த கதியை தடுமாறியபடி மாமாவிடம் சொன்னான் முத்து. கேட்டதுதான் தாமதம், மாமாவும் அத்தையும் நொடியில் நிறம் மாறினார்கள். அருவருப்புடன் கூடிய பார்வையை அவன் மீது வீசினார்கள். ஊருக்கு செல்ல மூட்டையை கட்டச் சொல்லிவிட்டு விறுவிறுவென குழலியை இழுத்து கொண்டு வீட்டுக்குள் சென்று கதவை அடைத்தார்கள். அப்பாவும் மாமாவும் மாமாவின் சுயமரியாதை வினாடியில் கொள்ளி வைத்ததை பார்த்து துடித்து கதறினாள், கண் கலங்கினாள் பூங்குழலி. நிலை தடுமாறி நின்ற முத்து அடுத்த அரை மணி நேரத்தில் மாமா வீட்டின் வராண்டாவை ஒட்டிய ஒற்றை அறையில் இருந்த தனது பொருள்களை பைகளில் அடைத்தவன் கதவை பூட்டி சாவியை வைத்தான். பின் வீட்டில் இருக்கும் அத்தை மாமாவிடம் புறப்படுகிறேன் என்று உடைந்த குரலில் இயம்பியதுடன் கிளம்பினான். சுமார் எட்டு மணி நேர பேருந்து பயணம். மரித்த மனதுடன் கசங்கி வாடிய உடம்புடன் சொந்த ஊருக்கு வந்தான். நடைபிணமாய் வீடு வந்து மூலையில் சுருண்டான். அதைக் கண்ட பெற்றோர் பதறினர், கதறினர். கதறிய பிள்ளையை தூக்கி தன் தோளில் சாய்த்து கொண்ட அப்பாவிடம் தன் நிலைமையை விசும்பிக் கொண்டே சொன்னான் முத்து. கேட்டு விகாரமாகிய அப்பாவின் முகமோ போனது. பிள்ளையிடமிருந்து சற்று தள்ளி நின்றார். தங்கையும் தாயும் துடித்தார்கள், கதறினார்கள், அலறினார்கள், தலையில் அடித்து கொண்டு அழுதார்கள். அவனை நெருங்காமலேயே இவை அனைத்தும் நடந்தது. துடிக்கும் உள்ளத்திற்கு மருந்திட எவரும் அங்கே தயாரில்லை. இயற்கையும் அவன் துயரத்தை சகித்து கொண்டுதான் இருந்தது. சொந்த வீட்டிலேயே வெளியேற்றப்பட்டதும் தற்கொலைக்கு முயன்று சில நாடோடிகளால் அப்போது காப்பாற்றப்பட்டான். பின் எய்ட்ஸ் நோய் ஆராய்ச்சி நிலையத்திற்கு சென்று ஆலோசனை பெற்று மனம் பிறன்றவனாய் அங்கே மருத்துவமனை வளாகத்திலேயே சில நாட்கள் கழித்தான். எவ்வளவு சொல்லியும் கேளாமல் பூங்குழலி தன்னை தேடி வந்து தன்னோடு தங்கிவிட்டதோடு, மாமா, இந்த பூமியில் இன்றுதான் பிறந்தோம் என்று நான் ஏன் நினைக்கக்கூடாது? உன்னை விடவும் வாழ்வின் கடைசி துளிகளை யோசித்து கொண்டிருக்கும் இளைஞர்களும் சிறுவர்களும் எண்ணற்றோர் இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாதா? உனக்கான வாழ்வே இனிதான் துவங்குகிறது என்று எண்ணிக்கொள் என்று கூறினாள். வாழ்க்கையில் உடலோடு உடல் சங்கமிப்பது எள்ளினும் சிறிதளவே. வானளவு வாழ்க்கை உன்னை வரவேற்க காத்திருக்கிறது. உயிரின் கடைசி சொட்டு ஒழுகும் வரைக்கும் போராடு. உன்னாலும் மரணத்தை வெல்ல முடியும் என்றெல்லாம் கூறி நம்பிக்கையும் தைரியமும் கொடுத்தவள் அவள்தான். தனக்கும் வாழ வழி இருக்கிறது என்று வழிகாட்டி அவ்வழியில் துணையாக தெய்வமாக தன் வாழ்க்கையே தியாகம் செய்தாள் அவள். எய்ட்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிபுரியும் நல்லுள்ளம் கொண்ட மருத்துவர் ஒருவரின் ஆலோசனைகளாலும் பூங்குழலியின் பக்க பலத்தாலும் குறிப்பிட்ட தன் சேமிப்பு தொகையை பயன்படுத்தி தெரிந்தோ தெரியாமலோ தன்னைப்போல் பாதிக்கப்பட்ட இரண்டு சிறார்கள் உட்பட எண்மருடன் தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள சின்ன சிறிய கிராமத்தில் ஆரம்பித்தான் மனிதநேய குடில் ஒன்றை. இந்த குடில் இருபத்து மூன்று சிறார்களை உட்பட இருநூற்று எண்பத்து மூன்று பேருக்கு முத்துவும் குழலியும் தான் தாய், தந்தை, உற்றார் உறவினர், சுற்றம், நட்பு எல்லாமும். இன்று நாட்டின் பல்வேறு சமூக அமைப்புகளின் பார்வையும் இதன் மீது விழுந்த வண்ணம்தான் இருக்கிறது. முத்து மற்றும் குழலியின் சேவை நாட்டு மக்களால் பாராட்டப்பட்டு விருதுகள் பல இவர்களை தேடி சென்றடைகிறது. பட்டுப்போன தன் வாழ்விற்கும் அர்த்தம் கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்வான் முத்து. ஆனால் குழலியை நினைத்து அவன் வருத்தப்படாத நாட்களே இல்லை. அவள் வாழ வேண்டிய நியாயமான வாழ்க்கையை வீணாக தனக்காக தியாகம் செய்துவிட்டாளே, அந்த நல்லவளை, அன்பு மிக்க தியாக திருவுருவை, தனக்கு இன்னொரு பிறவி தந்தவளை, தூயவளை வாழ வைத்து தாயுள்ளத்தோடு தன்னால் பார்க்க முடியவில்லையே என்று மருகுவான். ஆனால் அவளோ, மாமா, நான் திருமணம் செய்திருந்தால் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயாகி ஒரு சின்னஞ்சிறிய குடும்பத்திற்குத்தான் தலைவியாக இருப்பேன். ஆனால் இன்று கள்ளங்கபடமற்ற அன்புக்கும் ஆறுதலுக்கும் ஏங்கி தவிக்கும் நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு தாயாகும் பாக்கியத்தை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். இந்த தொண்டு வாழ்க்கையை எனக்கு மிகுந்த நிறைவையே தருகிறது. இதனை நேசித்து மகிழ்ச்சியோடும் மிகுந்த மனநிறைவோடும் தான் நான் இதை செய்கிறேன், வாழ்கிறேன் என்று கூறி அவன் வாயை அடைத்து விடுவாள். அவள் என்னதான் நியாயப்படுத்தி சொன்னாலும் தன்னாலேயே அவள் வாழ்வில் ஒரு வெற்றிடம் உண்டாகிவிட்டது என்ற வேதனை உணர்வு அவனுள் நிரந்தரமாகிவிட்டது.